பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிக் பாஸ் ஜாக்லினுக்கு பெரிய ஆப்பா ஒன்று வச்சிருந்தார். அந்த ஆப்பை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு சண்டை பார்த்தோம்ல, முத்துக்குமரன், ரயன், ஜாக்லின், மஞ்சரின்ற மாதிரி ஒரு பெரிய சண்டை பார்த்தோம்ல. அந்த சண்டை ஒரு வார்த்தைங்க, இந்த ஒரு வார்த்தையால் அவ்வளோ பெரிய சண்டையாச்சு. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க மக்களே. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ அடுத்த ஃபோன் கால் பெல் அடிக்குது. உடனே ஜாக்லின் வந்து ஆர்வமாக ஓடியாந்து ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்து காதில் வச்சோன்னே தான் ஆப்பு ஹலோ அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க பிக் பாஸ். உடனே ஜாக்லின், உங்களுக்கான டாஸ்க் என்ன தெரியுமா? நீங்கள் அடுத்த வார டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் உங்களுக்காக ஒருத்தர் சாக்ரிஃபைஸ் ஆகணும். அவர் அந்த டாஸ்க்கை பார்ட்டிஸே பண்ண மாட்டார். இதுதான் அவருடைய கடைசி டாஸ்க். இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 பாயிண்ட் கொடுக்கப்படும்ன்றது சொல்றாரு. உடனே ஜாக்லின், என்னது ஐயா ஐயா திரும்ப திரும்ப இன்னொரு வாட்டி சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி திரும்ப ரெண்டாவது வாட்டி கேட்டோன்னே, ஸோ அவங்க பாயிண்ட் ஆட் பண்ணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா 3 பாயிண்ட் அவங்க இதில் ஆட் பண்ணப்படும். மற்றபடி அவங்க இந்த டாஸ்கோடு எங்கேயுமே பங்கேற்க முடியாது, எதுலையுமே இது பண்ண முடியாதுன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றார். அப்போ சைடில் அருண் இல்லை அப்படின்ற மாதிரி அருண் என்ன ஜாக்லினை பார்த்துட்டு எனக்கு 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 உடனே ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்க, நேம் அருண் அருண் நேம் கொடுத்துட்டாங்க. அருண் ரொம்ப ஜாலியாக இருக்கார், நம்ம டாஸ்க் பண்ண போகிறோம், வெற்றி ஆக போகிறோன்ற மாதிரி ஆர்வத்தோட வந்த உடனே ஜாக்லின் மூலையில் கூப்பிட்டு போயிட்டு சொல்கிறாங்க, அருண் என்ன டாஸ்க் தெரியுமா, நீ பண்ண மாட்ட, இருந்தாலும் நான் சொல்கிறேன், இதில் டிக்கெட்டு ஃபினாலே இதுதான் கடைசி டாஸ்கா, இதுக்கப்புறம் நீ எந்த டாஸ்க்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுன்னு போது அருண் ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டார். உடனே என்ன பண்ணுறாரு, பாசிபிலிட்டி செக் பண்ணுறாரு. இல்லை ஜாக்லின் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இதை ஓகேவே பண்ணக்கூடாது அருண், நீ ஓகேவே பண்ண வேண்டாம், இது என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது, இது முடியாது முடியாதுன்னு சொல்லி என்னை இது மாதிரிலாம் பண்ண வைக்காதன்ற மாதிரி ஜாக்லின் அருணை நோ சொல்றதுக்கு கெஞ்சுறாங்க கெஞ்சுறாங்க, விட்டுரு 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 விட்டுரு, பேசாத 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 பேசாதன்ற மாதிரி. ஏமா கொஞ்ச நேரம் யோசிக்க டைம் விடுமா, விடு விடு விடுன்ற மாதிரி அருண் ஒரு பக்கம் கேட்டு ப்ராபபிலிட்டி செக் பண்றாரு. ஒரு வேளை நான் 5 பாயிண்ட்ல போய் நிற்பேன், 5 பாயிண்ட்ல நின்னா அடுத்த டாஸ்க் வராம மைனஸ் பாயிண்டா வந்துச்சுன்னா எல்லாரும் எலிமினேட் ஆயிருவாங்களே. அருணோட திட்டம் என்னன்னா இதுதான் கடைசி டாஸ்க்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஜாக்லின். இப்போ என்னால் 5 பாயிண்ட் மேக்ஸிமம் ஹையஸ்ட் பாயிண்ட்ல போய் நிற்க முடியும், அடுத்து வர டாஸ்க்ல மைனஸ் ஆகிட்டே இருந்தால் நான் ஃபர்ஸ்ட்லேயே ஸ்டாண்ட் பண்ணிடுவேனேன்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் அதை விட ப்ராபபிலிட்டி அடுத்த டாஸ்க்ல எவனா ஜெயிச்சுனா உன்னை லீட் பண்ணிட்டு போயிடுவானேன்னு இருக்கு. உடனே அருண் வந்து இதை ட்ரை பண்ணலான்ற மாதிரி யோசிச்ச உடனே ஜாக்லின் என்ன பண்ணிட்டேன், நான் 3 பாயிண்ட் தரமாட்டேன் உனக்கு, 1 பாயிண்ட் தான் தருவேன், 2 பாயிண்ட் எனக்குன்ற மாதிரி ஜாக்லின் அங்கே பிளேட்டை திருப்பி போட்டாங்க. ஏன்னா அருண் பண்ணக்கூடாது. பிளேட்டை திருப்பி போட்டவொடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பாயிண்ட்ல அருண் பண்ண மாட்டேன்னு முடிவுக்கு வராரு. எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியாலாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே எல்லாம் முத்து நான் பண்றேன் நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி முத்து கை தூக்கணும்னு ரீசன் சொன்னோன்னே, ஏமா போமா ஓரம் போமா, இதெல்லாம் யாராவது பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகிட்டு உட்காந்துட்டாங்க. இதுல பிக் பாஸ் வர 10 நிமிஷம் டைமிங் கொடுக்குறாரு. 10 நிமிஷம் எவனாவது முடிவு எடுப்பானா, எவனா இது பண்ணுவானான்ற மாதிரி கொடுக்குறாரு.
ஜாக்லின் இது பண்ணவே வேணாம், எனக்கு மைனஸ் பாயிண்ட் வாங்கினா கூட பரவாயில்ல விட்டுருவோன்ற மாதிரி பல விஷயங்கள் முடிவு எடுக்கிறாங்க, பல டிஸ்கஷன் நடக்கும். ஆனால் யாருக்குமே பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஏன்னா 1.5 நாள் தான் ஆயிருக்கு டாஸ்க் ஆரம்பிச்சு, இது 5வது டாஸ்க் தான், இன்னும் ஒரு 3 டாஸ்க்காவது இருக்குன்ற மாதிரி எல்லாருக்குமே தெரியுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரி டாஸ்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினுக்கு -1 ஆகிவிட்டது. இல்லை பிக் பாஸ் அழகாக சூப்பரான டாஸ்க் அப்போ ஜாக்லின் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் எனக்குன்னு யார் ஃபோன் எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டாஸ்க் கொடுக்குறாரு. நான் போய் எடுத்த உடனே எனக்கு இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்காரு, ஏன் பல நேரங்களில் பிக் பாஸ் எனக்கு இப்படி பண்ணுறாருன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் தூக்கி வெளியே போட்டாங்களே மேனேஜரில். ஸோ இதுலேயும் ஏதோ ஒரு இது பண்ணுறாரு பிக் பாஸ் அப்படின்றத ஜாக்லின் கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி கண்டுபிடிச்சிட்டு இருக்க டைமில் அடுத்து என்ன பண்ணுறாரு, ஃபோனை யாராவது எடுங்கப்பான்ற மாதிரி அருண் பேசிகிட்டு இருக்க டைமில் சரி யாரும் ஃபோன் எடுக்காதீங்க, அடுத்த ரவுண்ட் அருண் போய் ஃபோன் எடுப்பான்ற மாதிரி ரயன் சொல்லுவான். சொன்ன உடனே என்ன பண்ணுவான் முத்துக்குமரன், ஃபோனை எடுக்கிறதுக்குலாம் ஒரு கரேஜ் வேணும்டா, தைரியம் வேணும்டா டே அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் பேசுவார். உடனே என்ன பண்ணுவாங்க, தைரியம் வேணும்னா முத்துக்குமரன், ஜாக்லின் மற்றும் மஞ்சு இவங்க தீபக் இந்த 3 பேர் தானே ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அந்த 3 பேர் கரேஜ் இருக்குன்ற மாதிரி இவர் பேசிடுறாரு. உடனே மஞ்சரி என்ன பண்றாங்க, முத்து காலில் பேசின மாதிரி இப்போ நீ காலில் பேசினது அப்படியே ஆப்போசிட்டாக எடுத்துன்னு வந்து இங்கே போடுற மாதிரி இருக்கு, இது நீ பண்றது ரொம்ப தப்பு முத்துன்ற மாதிரி மஞ்சரி அங்கே சொல்றாங்க. என்னன்னா தைரியம், ஃபோனு ஆமாம் ஃபோனை எடுக்கிறவங்கள தான் தைரியம் இருக்குன்ற மாதிரி முத்து அப்படி சொன்னார். ஸோ அந்த இடத்துல வந்து அப்போ இவங்க 3 பேர் தைரியசாலி, மற்ற எல்லாருமே கோழர்கள் அப்படின்ற மீனிங் அங்கே கன்வே ஆகுது, ஸோ இது என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு காலில் நடந்த விஷயத்தை எடுத்துன்னு வந்து சொன்ன உடனே உடனே ராயன் ட்ரிகர் ஆகிட்டு என்ன பண்ணிட்டான், ஸோ நீங்கள் தனியாக விளையாடுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணும் முத்து, நேற்று விளையாடிங்களே அந்த மாதிரின்ற மாதிரி ரயன் சொல்லிட்டான். சொல்லிட்டு ரயன் போகும்போது ஏ போட்டா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் போடான்னு ரயன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிட்டு போயிடுறாங்க. எப்படி இதுக்கு நடுவில் வந்து உடனே முத்துக்குமரன் நல்லா சகுனி வேலை பார்த்துட்டு போயிட்டீங்க மஞ்சரி, சூப்பராக பண்ணீங்க அப்படின்னும் போது, இல்லை முத்து நீ சொன்ன இன்டென்ஷன் அது கிடையாது அப்படி முத்து என்ன சொல்ல, நான் அப்படி சொல்ல வரலன்னாரு. நீ சொல்ல வந்த இன்டென்ஷன் தப்பு, அது நீ அப்படி சொல்ல வரலாம் கிடையாது, அதே மாதிரி நீ இந்த வார்த்தையை யூஸ் பண்ணதுமே தப்புன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரயான் கிட்ட வந்து சாரி கேட்க சொல்கிறாங்க. ரயான் கிட்ட வந்து சாரி நான் யூஸ் பண்ண வார்த்தை தப்பு தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பக்கத்தில் அஃபென்ஸ் ஆயிருக்குன்றது தெரியுது, தப்பு தான் சொல்லிட்டு முத்துக்குமரன் நிற்கிறார். தப்புன்னு சொல்லிட்ட உடனே அங்கே பெருசாக ஆர்கியூமெண்ட் நடக்குது, காலில் இது இதுன்ற மாதிரி நடக்குது. தப்பு தான் முடிச்சுட்டு ஒரு பக்கம் முத்துக்குமரன் வெளியே போயிடுறாரு. ரயான் வந்து கீப் ஆன் டிபேட்டிங் பண்ணுறார். யார்கிட்ட, மஞ்சரி கிட்ட. மஞ்சரி டேய் நான் உனக்காக தான்டா சொன்னேன், காலைல அவன் பேசினது உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அவன் பண்ணது தப்புன்னு நான் சொல்கிறேன்னா சொன்னா இல்லையா, காலைல நீ பண்ணது தப்புன்னு சொன்னேன், அவன் பக்கமாக சொன்னோம். இப்போ அவனோட இன்டென்ஷன் தப்பு, அவன் இது பண்ணி ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம், அவனுக்கு டைம் கொடுத்துருக்கோம், அவன் தான் தப்புன்னு சொல்லியாச்சு. நீயும் அது பேசிருக்கக்கூடாது, நீயும் நேற்று விஷயத்தை எடுத்துன்னு வந்து பேசி இதை மாதிரி பண்ணிருக்கக்கூடாது, தப்புடா அப்படின்னு. இல்லை நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணுறீங்கன்னு ரயான் விடாப்படியா ஒரே பாயிண்ட்ல நின்று ஸ்டாண்ட் பண்ணி திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கான் ரயான். எனக்கு என்ன புரியலன்னா, தப்புன்னு 2 பேரையும் சொல்லியாச்சு, காலைல ரயான் பண்ணதும் தப்பு, முத்து பண்ண தப்புன்னு சொல்லியாச்சு. இந்த இடத்துலையும் ஜாக்லினும் மஞ்சரியும் இவன் முத்து பண்ண தப்பு இப்படி சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாச்சு. ரயான் கிட்டையும் சொல்லிட்டாச்சு. அதை விடாப்படியா ரயானை ஜவ்வு மாதிரி இழு இழுன்னு இழுக்கிறான், இவன் இழு இழுன்னு இழுக்கிறான். ஓகே, ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, ஏழும் பேசாமல் இருந்தாங்க. ரயன் கிட்ட பேசாமல் இருந்த ஜாக்லின் தெளிவாக எக்ஸ்பிளனேஷன் ரயன் கிட்ட கொடுக்குறாங்க. டேய் இது இது இப்படி ஆயிருக்கு, இது இது இப்படி ஆயிருக்கு, அதை விட்டுரு. அவன் ஒரு விஷயம் சொல்லிட்டானா காலைல அவன் சொன்னதுக்கு நான் அவன்கிட்ட வந்து புரிய வச்சேன், எக்ஸ்பிளைன் பண்ண அவனுக்கு ஒரு டைம் எடுத்தது, உனக்கு ஒரு டைம் எடுத்ததா புரியறதுக்கு, இப்போ அவனுக்கு ஒரு டைம் எடுக்கும் புரியறதுக்கு, அதை விட்டு ஃப்ரீயாக விட்டுறது பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கு தான் சொல்கிறேன்ற மாதிரி சொன்ன உடனே முத்து டென்ஷன் ஆயிட்டான். என் பேர் எடுத்து எதுக்கு ஜாக்லின் பேசுறீங்க, உங்க ரெண்டு பேருக்கு நல்லதுக்கு இல்லைன்னு சொன்னாங்களே, என் பேர் எடுத்து எடுத்து ஜாக்லின் பேசுறீங்க, எப்படிலாம் பேசாதீங்க, பேசக்கூடாது நீங்க அப்படிங்கிற மாதிரி. டேய் நான் ரெண்டு பேருக்கும் நல்லது இல்லைன்னு தான்டா சொன்னேன், வேற எதுவுமே சொல்லடா நானு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. நல்லதுக்கு இல்லைன்னு சொல்றேன்டா, ஏன்டா அப்படி முத்து? இல்லை என் பேர் எடுத்து பேசாதீங்க, அது நல்லது இல்லைன்னு தெரிஞ்சுதான் நான் வெளியே உள்ள இருந்து வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க இப்படிலாம் பேசாதீங்க ஜாக்லின். முத்து நான் இது தெளிவாக தான் சொல்றேன் போது முத்து ரியாக்ட் பண்ண, ஜாக்லின் ரியாக்ட் பண்ணன்ற மாதிரி. அதில் வந்து ஜாக்லின் இந்த ஃபைட்டை முடிக்க தான் ட்ரை பண்ணாங்களே தவிர்த்து வளர்க்க ட்ரை பண்ணல. ரயானுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்து விட்டு ஆஃப் பண்ணலான்றது தான் பிளான். முத்து நடுவில் ரியாக்ட் ஆகிட்டு இது ஒரு ரியாக்ட் ஒரு பக்கம் நிற்குது, இப்படி நடக்குது. உடனே பார்த்தீங்களா அப்போ ரயன் என்ன சொல்கிறான், முத்து என்னை இழுக்காதீங்கன்னும் போது அப்போ எல்லா தப்பும் நான் தான் பண்ணனா, எல்லாம் என் மேலே வந்துச்சான்னு ரயன் அங்கே டிபேட் பண்ணிட்டுருக்கான் ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் ஸ்டோர் ரூம் பெல் அடிக்குது. ஸ்டோர் ரூமோட இன்சார்ஜ் யாரு, ஜாக்லின் போயிடுறாங்க. அடுத்து முத்து போகும்போது முத்து கேட்குறான், ஏன் மஞ்சரி சூப்பராக பண்ணீங்க மஞ்சரி அப்படின்னும் போது, இல்லை முத்து நான் கரெக்டாக தான் கேள்வி கேட்டேன், நீ எப்படி காலைல விஷயத்தை கோத்து விட்டு போயிட்டே நீ அப்படின்னு. நான் கோத்து விடல, காலைல தைரியம்ன்ற வார்த்தை உனக்கு ப்ரொவோக் ஆச்சு, அது தப்புன்னு தோணுச்சுன்னா, எப்படி ப்ரொவோக் ஆச்சு தப்புன்னு உனக்கு தோணுச்சுல, அதே மாதிரி தான் நீ கரேஜ்ன்ற வார்த்தை யூஸ் பண்ண தப்புன்றேன், அது எப்படியுமே ஈக்குவல் ஆகும். காலைல அவன் டீமாக தான் சொன்னான், தனிப்பட்ட நபராக சொல்ல, டீமாக தான் சொன்னான், அதுவே உனக்கு ஹர்ட் ஆச்சுன்னா இப்போ நீயும் டீமாக ஆனால் அதில் ஒரு நபர் நானா இருக்கேன்டா, அப்போ அதுவும் தப்பாக தான் இருக்குது, ரெண்டுமே ஈக்குவேட் பண்ணால் கரெக்டாக தான்றான்ற மாதிரி மஞ்சரி சொல்கிறாங்க. கரெக்டாக தானே இருக்குது. ஸோ ஜெயிச்சவன் ஃபீல் பண்ண மாட்டான், தோத்தவன் கண்டிப்பாக ரியாக்ட் பண்ண தானே செய்வான். அந்த ரியாக்ஷனோட வெளிப்பாடு தான் இங்கே அப்படிங்கிற மாதிரி காலைல அவன் பேசினது தப்புனா இப்போ நீ பேசினது தப்புன்ற மாதிரி முத்துக்கிட்ட ஒரு கன்க்ளூஷன் நடக்குது. கரெக்டு தானே? காலைல பயந்துட்டேன், முத்துக்கு அவுட் ஆச்சு, ப்ரொவோகேஷனில் வருதுன்னா இந்த இடத்துல முத்து வந்து அதை சொல்றதும் ப்ரொவோகேஷனில் தானே வருது, அப்போ அதுவும் தப்பு தானேன்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷன். அதுக்கு நடுவில் ஜாக்லின் வந்து என்ன பண்ண, பேட்டரி மாற்று போ முத்துன்னு சொன்னோடனே முத்து இரு போகிற ஜாக்லின்ற மாதிரி ஒரு கொஞ்சம் முறைச்சிருப்பார். என்ன முத்து முறைக்கிற, ஏன் இப்படி பண்ணுறேன்னும் போது, எனக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டி தான் நான் பண்ண சொன்னேன், எல்லாரும் பேட்டரி மாற்றியாச்சு, நீ மட்டும் தான் பேட்டரி மாற்றாம இருக்க, பேட்டரி மாற்றிட்டு வந்து இது பண்ணணும்னு, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க ஜாக்லின், அதை மாதிரி பண்ணாதீங்க ஜாக்லின்ற மாதிரி அங்கே ஒரு சின்ன முட்டுதல் முட்டிக்கிட்டு ஒரு பக்கம் முத்து இப்பெல்லாம் நீங்கள் தான் வந்து ஐ மீன் ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, அதுக்கு நீங்களும் அப்படி தான் பண்ணுறீங்கன்ற மாதிரி ரெண்டு பேரும் முடியும். அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க கார்டன் ஏரியாவில், முத்து அவன் சொன்ன இன்டென்ஷன் உனக்கு ப்ரொவோகேஷனாக இருந்தது, நீ கேமில் ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணுறல அதுவுமே ப்ரொவோகேஷனாக தான் இருந்துச்சு, அப்போ அது ப்ரொவோகேஷன்னா இதுவும் ப்ரொவோகேஷன், ரெண்டுமே ஈக்குவேட் ஆகுது, கரெக்ட்ல, அதுவும் தப்புனா இதுவும் தப்புன்ற மாதிரி சொல்றாங்க. தீபக் வேற, நீ பொறுமையா பேசுறா, நீ இதுல கண்ட்ரோல் எழுந்துடுற, ஒரு மாதிரி போயிட்டு இருக்கன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் தீபக்கும் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. முத்துக்குமரன் கேட்கறார். ஆக்சுவலாக வந்து இது ரெண்டு பேரோட ஈகோ கிளாஷ் தாங்க போகுது, அது பொறுமையான கிளாஷ் இல்லை. ரயானுக்கும் ஈகோ வருது, முத்துக்கும் ஈகோ வருது, அது ஈகோ கிளாஷாக தான் வருது ரெண்டு பேருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். இதோட வீடியோ முடிக்கிறேன், அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.